ரேடியோவை கண்டுபிடித்த மார்கோனி சிறுவயதாயிருந்த போது ஒரு நாள் தன்னுடைய தகப்பனார் ஜெபித்துக் கொண்டிருப்பதை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தார். தகப்பனார் மகனை பார்த்து, ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு மார்கோனி, அப்பா, நீங்கள் பரமண்டலங்களில் இருக்கும் எங்கள் பிதாவே என்று ஜெபித்தீர்கள். அந்த பரமண்டலம் எங்கே இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு தந்தை மேலே கை காண்பித்தார். மேலே பரமண்டலத்தில் இருக்கிற பிதாவுக்கு இங்கு இருந்து நீங்க செய்கிற ஜெபம் எப்படி கேட்கும்? பக்கத்தில் இருக்கிற எனக்கே கேட்க மாட்டேங்கிறது என்று பரியாசமாய் கேட்டார். அதற்கு தந்தை என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் மறுபடியும் முழங்கால் போட்டு, ஆண்டவரே, நீரே என் மகனுக்கு புரியவையும் என்று ஜெபித்துவிட்டு போய்விட்டார். மார்க்கோனி ரேடியோவை கண்டுபிடித்த பின் தன்னுடைய சொந்த ஊரிலே நடந்த பாராட்டு விழாவில், என்னுடைய சிறு வயதிலே என் தந்தையிடம் நான் கேட்ட ஒரு கேள்விக்கு ஆண்டவர் என் வழியாகவே எனக்கு பதில் சொல்லிவிட்டார். எப்படியெனில், நான் கண்டுபிடித்த இந்த ரேடியோவை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வைத்து கேட்கும்போது முன்னூற்று இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மற்றொரு இடத்தில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சிகளை எந்த நேரத்தில் ஒளிபரப்பப்படுகிறதோ அதே நேரத்தில் இங்கேயும் கேட்க முடியும். சாதாரண ஆறறிவுள்ள மனிதனாகிய நான் கண்டுபிடித்த இந்த ரேடியோவே இப்படி கேட்கும்போது என்னை படைத்த ஆண்டவர் நிச்சயமாக என் தகப்பன் செய்த ஜெபத்தை கேட்பார் என்று சொன்னார். ஆகையால் சகோதரனே, சகோதரியே, நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கவனித்து கேட்கிறவர் என்பதில் நிச்சயம் கொண்டவர்களாக இருப்போம். ஆனால் அவர் விரும்பும் விதமாக ஜெபிக்கிறோமா என்பதை ஆராய்ந்து சரியாக ஜெபிக்க கற்றுக்கொள்வோம். அவரிடம் ஜெபிக்க நாம் பெற்றிருக்கும் ஸ்லாக்கியத்தை கொள்ளையாடின பொருளாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.